அவங்க 4:30க்கு பிறகு அங்கே யாரையும் நிற்க அனுமதிக்க மாட்டாங்க. ஹப்புத்தளை வந்தால் கண்டிப்பாக இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகே, இப்போ விஷயம் என்னடா, இந்த இடத்துல இருந்து நான் அப்படி சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
மக்களே எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நேரம் வந்து சரியாக 4 மணி. 4:30க்குள்ள நாங்கள் அடிஷன் பங்களூர் போய் ஆகணும். நாங்கள் வந்த ரூட் இதுதான். இங்கே இருந்தால் கொழும்பு சைட்லேருந்து பெஹில்டு லோயாவோ சம்திங் அங்கேருந்து வந்துருந்தாங்க. இந்த பக்கம் போனால் ஹப்புத்தல டவுன். I think இதே டவுன் தான். நாங்கள் அடிஷன் பங்களூருக்கு போக வேண்டிய இடம் இங்கால இந்த பக்கத்தில் தான் போகணும். ஓகே, போகிறப்ப எடுத்துக்கொண்டு குயிக்காக போவோம், டைம் ஆயிட்டு.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். அடிஷன் பெங்களூருக்கு போகிற வழி வந்து ரொம்பவே அழகாக இருக்கும்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த மலை, பனி, க்ரீனரி எல்லாமே வந்து மைண்ட் ரீஃப்ரெஷ் பண்ணணும்னு சொன்னால் உண்மை கதை உண்டு. அடிஷன் பெங்களூர் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தா ஹப்புத்தளை டவுன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் போகிற வழி இதுதான். நான் ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன், பெஹில்துலாவில் நாங்கள் வந்தது இந்த பக்கத்தால் நான் போகிறதுன்னு சொல்லி. முக்கியமான விஷயம், அங்கே ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கொள்ளாது. பட் இருந்தாலுமே அவங்க 4:30க்கு பிறகு அங்கே யாரையும் நிற்க அனுமதிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் முடிஞ்சால் 4 மணிக்கு முதலே இங்கே வர ட்ரை பண்ணுங்கள். லோக்கல் பீப்புள்ஸுக்கு வந்து வெறும் 100 ரூபா தான். ஒருத்தங்களுக்கு 100 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்கு போய் கொள்ளலாம். சரி, விஷயத்துக்கு வருவோமா? இதுதான் வந்து அடிஷன் பெங்களூர். இது வந்து சர் தோமஸ் லிஸ்டர் வில்லியர்னு சொல்லப்படுற ஒரு பிரிட்டிஷ் பிளான்டர் 1930 கட்டின வீடு தான் இது. அவரோட நேட்டிவ் வந்து இங்கிலாந்தில் இருக்கிற அடிஷம் வில்லேஜ்ன்ற பெயர் தான். ஸோ அதைத்தான் அவர் இதுக்கு வச்சுருந்துருக்காரு. உள்ளுக்க போகிறதுக்கு வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அப்படின்னு சொன்னால் உள்ளுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கலாது. அங்கே வந்து பவுன்ஸாக இருக்கட்டும் சரி, ஸ்ரீலங்கன் மணியாக இருக்கட்டும் சரி, அந்த பழைய காலத்து நாணயங்கள் அது எல்லாமே அங்கே இருக்குது. ஸோ ஹப்புத்தளை வந்தால் கண்டிப்பாக இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வித்தியாசமான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து இந்த அடிஷன் பெங்களூர். நான் இதை காட்டுறேன்னு தொடர்ந்து பாருங்கள், அந்த இடமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்லா இருக்கும் பாருங்களேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ஹப்புத்தலைக்கு வாரீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்கே ஒரு 1 hour தான் மேக்ஸிமம் எடுக்கும். ஹப்புத்தளை டவுன்லேருந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துடலாம். பைக்குன்னு சொன்னால் 10 நிமிஷத்துலேயே வந்துடலாம். நீங்கள் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரத்தியால இங்கே மெனக்கெட்ட ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போனாலே பிரியோசனம் தான். ஒரு நல்ல இடம். டைம் இல்லையான்னு சொல்லிட்டு இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே இதை பண்ணி இருந்திருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். இப்போ மழை பெய்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் முதல் நாங்கள் வர்ற வழியில் அவ்வளவு புகை மூட்டமாக இருந்துச்சு இல்லை, இங்கேயும் அப்படி தான் இருந்திருக்கும். எனக்கு இந்த மழை வந்து குழப்பிடுச்சோன்னு எனக்கு தோணுது. ஆனால் இந்த மழையோட பார்க்கக்கூட அது நல்லா தான் இருக்குது. அந்த வியூ பாருங்கள், நல்லா இருக்குல்ல.
சிந்தும் அழகின் துளிகள் உயிரில் பட்டு உருளும்.
அவ்வளோதான் மக்களே. ஏன்னா அங்கே உள்ளுக்கெல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் காட்ட இல்லாது. ஸோ அதனால் நாங்கள் திரும்பி வந்துட்டோம்.
மக்களே, கன்னடை விட தான் நல்லா இருக்குல்ல, எங்கே பார்க்குறேன்னு தெரியாது. ஓகே, இப்போ விஷயம் என்னடா, இந்த இடத்துல இருந்து நான் அப்படி சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. வெளிச்சிருச்சு. இப்போ நேரம் வந்து 4:58, 5 மணி. ஆனாலும் சூரியனை காணவே இல்லை. அப்படி இங்கே பாருங்க.
அண்ட் அது தெளிவாக இருக்கிறப்போ தூரத்தில் இருக்கிற இடங்களெல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பாருங்க. ஸோ இப்படியான இடங்களை பார்த்தாலும் நாங்கள் நின்றுவோம், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நின்றுவோம். நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் அங்கே கிளம்புறது. சரி சொல்லுங்கள், இப்போ நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுமா? இல்லை. ஆமாம், ஹபுதுல ரயில்வே ஸ்டேஷனுக்கு நான் வந்து நிற்கிறேன். இங்கே நான் வந்து ட்ரெயின் ஏறுறதுக்கு வராததால் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கால வந்திருந்தேன். இந்த Haputale railway station, Idalhasina railway station, உண்மையாகவே இதல்ஹசின்ன ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறது தான் பிளான். ஆனால் அங்கால போக கொஞ்சம் டைம் ஆகுமன்றதால, எப்படியும் போக இன்னும் இருட்டிடுமன்றதால அங்கால போகலை. சரி, ஹப்புதல ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருவோம்னு பார்த்தா நாங்கள் வர்றப்போ அந்த புகை மூட்டமெல்லாம் பெருசாக இல்லை. இதுதான் வந்து அந்த பிளாட்ஃபார்ம் டிக்கெட். ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம். இதோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்வேன். மறந்துடாமல் பாருங்கள், நாளைக்கு நாளைக்கு தான் சம்பவமான வீடியோஸ் எல்லாம் இருக்குது. நாளைக்கு எல்லாம் போக போகிறோம், நைனாக் பிரிட்ஜ் பார்க்க போகிறோம், ராவணா ஃபால்ஸ் பார்க்க போகிறோம், அதுவும் மலைக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இங்கே தான் ஹைலைட் இருக்குது. சரி, அந்த காணொலி உங்களை சந்திக்கும் உங்களிடம் வரும் நான் நிதுஷன். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.
அள்ளிச் சிந்தும் அழகின் துளிகள் உயிரில் பட்டு உருளும். வசமில்லா மொழியில் இதயம் எதையோ உணரும். இல்லை அவளும் என்று உணரும் மொழியில் இதயம் இருளும். அவள் பாதச் சுவடில் கண்ணீர் மலர்கள் உதிரும்.